திருநெல்வேலி தொகுதியில் கடந்த முறை திமுக சார்பில் போட்டியிட்ட ஞான வெற்றி பெற்றதனால் இந்த முறையும் இந்த தொகுதி திமுகவுக்கு ஒதுக்கப்படும் என கணக்கு போட்டு திமுகவிலிருந்து நாற்பத்தி நாலு பேர் விருப்ப மனு கொடுத்தார்கள் அதில் சபாநாயகர் அப்பாவுவின் மகன் அலெக்ஸ் அப்பாவும் ஒருவர் ஆனால் அந்த தொகுதி காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டது நெல்லையில் சீட் கிடைக்காத அதிருப்தியில் சபாநாயகர் அப்பாவு பல திமுக நிர்வாகிகள் தேர்தல் பணிகளில் சுணக்கம் காட்டுவதாக தகவல் வெளியானது இது தொடர்பாக நாங்குநேரியில் இன்று தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட தமிழக சட்டப்பேரவை சபாநாயகர் அப்பாவு திருநெல்வேலி மக்களவை தொகுதியில் காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கியதாலேயே எனது மகனுக்கு சீட் கொடுக்காததாலேயே எனக்கு எந்த வருத்தமும் இல்லை நெல்லை மக்களவை தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட நாற்பத்தி நாலு பேர் விருப்ப மனு திருநெல்வேலி தொகுதியில் மிகப்பெரிய ஜாமுவான்கள் இருந்தது போது கடந்த சில மாதங்களுக்கு முன்பு மாணவர் அணி உள்ள எனது மகனுக்கு போட்டியிட வாய்ப்பு அளித்தால் அது எப்படி சரியாகும் எனது மகனுக்கு சீட் கொடுக்க வேண்டும் என்று திமுக தலைவரை சந்தித்து அழுத்தம் கொடுக்கக்கூடிய அளவில் விவரம் இல்லாதவன் இல்லை நான் யார் கொடுத்த அழுத்தம் காரணமாக இது போன்ற செய்தி அவதூறாக பரப்பப்படுகிறது என்று எனக்கு தெரியவில்லை என்று அவர் தெரிவித்து உள்ளது பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது